அனைவருக்கும் வணக்கம். தலைமை உரை என்ற பெயரில் சிறப்புரை வழங்கிய பாடகர் வானவில் ரவி அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள். மிக அருமையாக பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு இங்கு பேசினார். எஸ்.எல். நாணு அவர்கள் வ.வே.சு அவர்களுடைய இத்தனை பெருமைக்கும் காரணமான அவருடைய இல்லத்தரசி அவர்கள், இயக்குனர் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிப்பதோடு மிக சிரத்தையாக தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற சகோதரிக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். கவிஞர் வேதத்தினுடைய புதல்வி சுதா அவர்கள் அருமையான இந்த தமிழ் வாழ்த்தை முதலில் வந்து வழங்கினார். சிவசங்கர் அவர் மிகப்பெரிய வீணை வித்வானுடைய புதல்வர். எம்.எஸ். சுப்புலட்சுமியால் பெரிதும் மதிக்கப்பட்டவர், நேசிக்கப்பட்டவர். அவருடைய தாயார் அந்த வீணையை மடியில் வைத்துக்கொண்டு அப்படியே காலமாகிவிட்டார். அவர் ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய மிகப்பெரிய அன்பர், அந்த தத்துவத்தில் திளைப்பவர். அவருடைய குரலுக்கு ஒரு மாய வசீகரம் உண்டு. இன்று இன்னும் நீண்ட நேரம் பேசுவதற்கு நேரமில்லை நமக்கு. மிக அற்புதமான பாடகர். அவருடைய குரலினுடைய அந்த வீச்சும் அந்த கவிதை வரிகளினுடைய ஆழமும் சேர்ந்து சட்டாரென்று இந்த இலக்கிய நிகழ்ச்சியினுடைய தளத்தை சற்று உயர்த்தியது. அந்த வகையில் சிவசங்கர் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள். எஸ்.எல். நாணு அவர்கள்தான் இதனுடைய தயாரிப்பாளர் இல்லையா? அதை பற்றி சுருக்கமாக முதல் சொல்லிவிட்டு இந்த ஆவணப்படத்தினுடைய உள்ளடக்கம் குறித்து சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். எஸ்.எல். நாணு அவர்கள் அவரே ஒரு அற்புதமான சிறுகதை ஆசிரியர். அவருடைய பல சிறுகதைகள் என் மனத்தில் மிதக்கின்றன. அற்புதமான சிறுகதை ஆசிரியர், நாடக ஆசிரியர், நடிகர் என்று பல முகங்கள் உடையவர். இது மாதிரியான ஒரு இலக்கிய திறமை உள்ளவர்கள் ஆவணப்படம் எடுக்கிற போது அந்த ஆவணப்படத்திற்கு ஒரு வகையான கட்டுக்கோப்பு அமைகிறது. நீங்கள் இதனுடைய தொடக்கத்தை பார்த்தால் புரிந்து கொண்டிருப்பீர்கள். தொடக்கத்தில் இருவர் பேசுகிற நாடக பாணியில் இந்த ஆவணப்படம் அழகாக நம் கவனத்தை ஈர்க்கிற மாதிரி தொடங்கியது. அந்த வகையில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த அந்த உத்திக்காக பாராட்டுக்கள். அதே நேரத்தில் அந்த உத்தியை முடிக்கிற மாதிரி கடைசியில் கொண்டு வந்து முடித்திருக்கலாமோ என்று தோன்றியது. அவர்கள் இருவரும் பேசிவிட்டு இவ்வளவு அற்புதமான ஒரு ஆளுமையை பற்றி நாங்கள் பேசினோம் என்கிற மாதிரி ஏதாவது சொல்லி அந்த இரண்டு பாத்திரங்களை இறுதியில் கொண்டு வந்திருந்தால் இன்னும் ஒரு சரியான முத்தாய்ப்பாக இருக்குமோ என்று தோன்றியது. ஆனால் வ.வே.சு அவர்களை பற்றி பேசிவிட்டு பிறகு அவருடைய குடும்பம், அந்த பேத்தி உட்கார்ந்து பாட, அந்த மகன் பாட, அந்த முடிவு மிக அழகாக இருந்தது. இந்த விதமாகவும் கூட இன்னும் ஒரு 2 நிமிடங்கள் சேர்த்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் என்று தோன்றியது. ஆனால் மிக கடின உழைப்பின் பேரில் இதை தயாரித்திருக்கிறார். இந்த பிரபலங்களிடமெல்லாம் நெய்வேலி சந்தான கோபாலன் என்ன, இந்த கடம் வித்வான் என்ன, ஆத்மகுணானந்தாஜி மிக அற்புதமான ஒரு மனிதர். அவரால் ஒரு 4 வரி பாராட்டு கிடைத்தால் அதை விட வாழ்க்கையில் பெரிய பேர் கிடையாது. அப்படிப்பட்ட மிக உயர்ந்த துறவி அவர். அவர்களை எல்லாம் பேச வைத்து ஒரு ஆவணப்படத்தை உருவாக்குவது என்பது ரொம்ப கடினமான ஒரு சிரமசாத்தியமான செயல். அதை எஸ் எல் நாணு அவர்கள் செய்ய முடிந்திருப்பது என்பது அவருடைய திறமை என்பதோடு கூட ஒரு இறையருள். இல்லாவிட்டால் இந்த ஆவணப்படத்தில் வ வே சு அவர்களை பற்றி மிகச் சிறப்பாக மதிப்பு வைத்து பேசக்கூடிய ஒருவர் இருந்தார். அவர் இன்று நம்மிடையே இல்லை. இருந்திருந்தால் அவரும் பேசியிருப்பார். அவர்தான் வாசை குழந்தைசாமி அவர்கள். வாசை குழந்தைசாமி அவர்களுக்கு வ வே சு மேல் அளவற்ற ஒரு அன்பும் மரியாதையும் இருந்தது. ஒரு தொனி இருக்கிறது பேச்சில், வாழ்க்கையிலேயே நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்முடைய சொல்லோ நம்முடைய அசைவோ நம்முடைய உடல் மொழியோ ஏதாவது ஒன்று எங்காவது காட்டி கொடுத்து விடும். அது மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதல் தருகிற மாதிரி, ஊக்கம் தருகிற மாதிரி அமைய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அந்த மனித வாழ்க்கையால் பெரிய பயன் கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பயன் கிடையாது. இந்த ஆவணப்படத்தில் எனக்கு மிக பிடித்த ஒரு விஷயம், இறுதியில் போகிற போக்கில் அவர் சொல்கிறார், அதை எத்தனை பேர் கவனித்தீர்கள் என்று தெரியவில்லை. பல்லக்கில் சவாரி செய்தால் போதுமா? பல்லக்கு தூக்கிகளையெல்லாம் பாராட்ட வேண்டாமா? நான் இந்த நிலைக்கு வருவதற்கு எத்தனையோ பேர் உதவி செய்திருக்கிறார்கள் என்று ஒரு வாக்கியத்தை சொல்கிறாரே, அதுதான் இவருடைய ஆளுமையினுடைய மையம் என்று நினைக்கிறேன். அதனால் தான் நிறைய பேர் அவரை நேசிக்கிறார்கள், நேசிக்கிறோம் இல்லையா? ஒரு எழுத்தாளரிடம், எழுத்தாளர் பேர் இங்கே தேவையில்லை, திருமதி சிவசங்கரி அவர்கள் வானொலியில் பேட்டி கண்டபோது கேட்டார், நீங்கள் தமிழில் வேறு யாருடைய எழுத்துக்களை எல்லாம் விரும்பி வாசிக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு மிகுந்த தன்னடக்கத்தோடு அந்த எழுத்தாளர் அளித்த பதில், தமிழில் என்னை தவிர வேறு யாராவது எழுதுகிறார்களா என்ன என்று. அந்த எழுத்தாளருடைய எழுத்திலிருந்தே நமக்கு ஒரு விலகல் நேர்ந்து விடுகிறது. இன்னொரு எழுத்தாளரிடம் நீங்கள் விரும்பி வாசிக்கிற 3 எழுத்தாளர்களின் பெயர்களை சொல்லுங்கள் என்றதற்கு மிகுந்த பெருந்தன்மையோடு 3 எழுத்தாளர்களின் பெயரை அடுத்தடுத்து சொன்னார். நான், நான், நான் என்று. இப்படிப்பட்ட ஒரு இலக்கிய உலகில், பேச்சுலகில் வ வே சுவினுடைய அந்த முதிர்ச்சி ஒருவேளை ராமகிருஷ்ண மடத்து உறவு அவருக்கு கொடுத்த ஒரு உயரமாக இருக்கலாம். அது ஒரு பெரிய உயரம். ஏராளமான தகவல்கள் இந்த ஆவணப்படத்தில் கொட்டி கிடக்கின்றன. அதை பார்த்து ரசிக்கிற போது நம் மனத்தில் இது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் ஊடாடுகின்றன. ஒரு பெரிய கடலை குங்குமச்சிமிழில் அடைப்பது மாதிரி நீண்ட நெடிய வாழ்க்கை. அவர் இன்னும் நிறைய வாழ வேண்டும். நூற்றாண்டை நாம் கொண்டாட வேண்டும். 75 ஆண்டுக்கு மேற்பட்ட வாழ்க்கையில் உள்ள விஷயங்களையெல்லாம் ஒரு மணி நேரத்தில் சொல்வது என்றால் கோடி காட்டத்தான் முடியும். ஆனால் இந்த ஆவணப்படம் சுவாரஸ்யமாக இருந்ததற்கு இன்னொரு முக்கியமான காரணம் உண்டு.
பொதுவாக ஒரு பரிமாணத்தில் இருப்பவர்களை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவதற்கு சங்கடம், அது கொஞ்ச நேரத்தில் நீர்த்துவிடும். ஆனால் இவர் எழுத்தாளர், பேச்சாளர், நாட்டிய நாடகங்களுக்கு பாடல் எழுதியவர். அது ஒரு தனித்துறை. புத்தனேரி ரா சுப்பிரமணியம் என்றொருவர் அந்த துறையில் ஈடுபட்டிருந்தார். சற்று குள்ளமாக இருப்பார். நிறைய நாட்டிய நாடகங்கள் எழுதினார். அவர் காலமாகிவிட்டார். அந்த துறையில் ஈடுபடுவது, இலக்கியத்தில் ஒவ்வொன்றும் வேறு வேறு துறை. ஒரு சிறந்த சிறுகதை எழுதுபவர்கள் சிறந்த நாவல் எழுத முடியும் என்று சொல்ல முடியாது. சிறந்த நாடக ஆசிரியர்கள் சிறுகதை எழுத முடியாது. வெவ்வேறு துறை. பல துறைகளில் அவர் ஈடுபட்டதால் அந்தந்த துறைகளையெல்லாம் தொட்டு தொட்டு பேசுகிற பொழுது அந்த ஐந்து ஐந்து நிமிடமாக சுவாரஸ்யமாக முத்துக்களை கோர்த்த மாதிரி ஒரு அழகான ஆவணப்படத்தை நாணு அவர்களால் தயாரிக்க முடிந்திருக்கிறது. அவருடைய தொலைக்காட்சி பணியை பற்றி இதில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டன. நானும் தொலைக்காட்சியில் சில நிகழ்ச்சிகள் ஒரு காலத்தில் பொதிகையில் தொடர்ந்து கூட வழங்கியிருக்கிறேன். இப்போதைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு தேர்வாகி அதில் இடம்பெற வேண்டுமானால் அதற்கு முக்கியமான ஒரு இலக்கணம் இருக்கிறது. தமிழ் உச்சரிப்பு சரியாக இருக்கக்கூடாது. இருந்தால் தொலைக்காட்சி தொகுப்பு இதெல்லாம் வாய்ப்பு கிடைப்பது கடினம். இதையெல்லாம் மீறி மிகத்திருந்திய உச்சரிப்புடைய வ வே சு தொடர்ந்து தொலைக்காட்சியில் ஈடுபட்டு இத்தனை விஷயங்கள் செய்திருக்கிறார் என்பது ஆச்சரியம். வ வே சு அவர்களுக்கு நேர்ந்தது மாதிரி எனக்கும் சில அனுபவங்கள் தொலைக்காட்சியில் நேர்ந்ததுண்டு. ஒரு முறை வேறு யாரோ ஒருவர் வர இருந்து அந்த நேரத்தில் அவர் வராததால் அவசரமாக என்னை அழைத்து மேடையில் உட்கார வைக்க அந்த தொகுப்பாளினி மிகுந்த ஒரு என்னை பற்றி ஏராளமான விவரங்களை தெரிந்து வைத்து கொண்டிருக்கிற தோரணையில் இருந்து கேட்ட முதல் கேள்வி, நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக கச்சேரிகளுக்கு மிருதங்கம் வாசிக்கிறீர்கள் என்று சொன்னார். நான் அவரிடம் சொல்லவில்லை, என் மனைவிக்கு தாளம் போடுவேன் என்பதை தவிர எனக்கு சங்கீத ஞானம் கிடையாது என்று நான் சொல்லவில்லை. பிறகு வெளியே தெரியாத விஷயம், கேள்வியும் நானே பதிலும் நானே என்று கேள்விகளை எழுதி கொடுத்து அவர் பதில் சொல்லி அது முடிந்தது. அது மாதிரி விஷயங்கள் நிறைய, அவருக்கு நிறைய சவால்கள் வந்திருக்கும். அதுவும் இளைய தலைமுறையை வைத்து நிகழ்ச்சிகள் நடத்துகிற போது அவர்களை நெறிப்படுத்த வேண்டும் இல்லையா? அதெல்லாம் மிக அழகாக செய்திருக்கிறார். எங்கள் காலனியில் குடியிருக்கிற சகோதரி திருமதி மதுரம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு வந்த முதல் நினைவு வ வே சு என்றவுடன் இந்த குவிஸ் மாஸ்டரா என்று கேட்டார். ஒரு காலத்தில் அவருடைய குவிஸ் அவ்வளவு பிரபலமாக இருந்தது. அது ஒரு நெடிய தயாரிப்பு உள்ள ஒரு விஷயம். திடீரென்று போய் செய்ய முடியாது. வீட்டில் ஏராளமாக தயாரித்து கொண்டு செல்ல வேண்டும். அழகாக அதை இதில் விளக்கியிருக்கிறார். மிக கடினமான கேள்வியாகவும் இருக்கக்கூடாது, மிக சுலபமாகவும் இருந்துவிடக்கூடாது. அப்போதுதான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். வானொலி நிலையத்தில் நடைபெற்ற அறிவிப்பாளருக்கான எழுத்துத் தேர்வின் முடிவுகளை அறிவிக்கிற ஒரு தேர்வாளராக நானும் வேறு சில நண்பர்களும் இயங்கினோம். அப்போது அந்த விடைத்தாள்களை திருத்தினோம். 18 கீழ்கணக்கு சிறு குறிப்பு வரைக, ஏராளமான பேர் எழுதியிருந்த விடை அது ஒரு வகையான அல்ஜீப்ரா என்று.
ஒரு இளைய தலைமுறைக்கு நாம் நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் அறவே தெரிந்திருக்காது. நாம் நம்முடைய ஒரு நிபுணத்துவத்தோடு ஒரு மிக கடினமான கேள்விகளை கேட்டால் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. இவர் வெற்றிகரமான ஒரு குவிஸ் மாஸ்டராக அந்த காலத்தில் இயங்கியிருக்கிறார். மேடையில் பேச்சாளர்களுக்குத்தான் அது மெல்ல மெல்ல கைவரும். 10 நிமிடம் பேசுவது வேறு, அரை மணி பேசுவது வேறு, 1 மணி நேரம் பேசுவது வேறு. வானவில் ரவி அவர்கள் மிக அழகாக ஒரு நுணுக்கத்தை இங்கே சொன்னார். நிறைய தகவல்களை கடகடவென்று கொட்டிவிட்டால் 1 மணி நேரம் பேச வேண்டிய பேச்சு 40 நிமிஷத்தில் முடிந்துவிடும். பிறகு மறுபடியும் போய் சொன்ன விஷயங்களை நீட்டி பேச முடியாது. எழுத்தில் அப்படி அல்ல, திரும்ப மாற்றலாம், எழுதலாம். பேச்சில் பேசிய பிறகு அதை ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அந்த பயிற்சியெல்லாம் மெல்ல மெல்ல தான் வரும். வ வே சு மிக தேர்ந்த ஒரு பேச்சாளர். தமிழில் இன்றைய சொற்பொழிவாளர்களில் குறிப்பிடத்தக்க ஒரு சொற்பொழிவாளராக அவர் திகழ்கிறார். இந்த மகாகவியின் மந்திர சொற்கள், அவர் மகாகவியினுடைய பெரிய பாரதி அன்பர். அவர் நெடுங்காலமாக அவருடைய சொற்பொழிவு பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. நீங்கள் பார்த்தீர்களானால் அவருடைய எந்த சொற்பொழிவிலும் மக்களை கவர வேண்டும் என்பதற்காக மலினமான நகைச்சுவை இருக்கவே இருக்காது. அவர் தன்னுடைய கருத்துக்களால், அந்த கருத்துக்களை சொல்கிற முறையால் வசீகரித்து மக்களை தன்வயப்படுத்துவாரே தவிர தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொள்ள மாட்டார். அதுவும் ஒரு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட சொற்பொழிவாளர்கள் இன்று மிகவும் குறைந்து வருகிறார்கள். இல்லையா? ஒரு சொற்பொழிவு என்பது இப்பொழுதெல்லாம் ஒரு வணிகம் மாதிரி ஆகிவிட்டது. ஆகையால் மக்களை திரட்டுவது, அதற்கு என்னென்ன உத்தி செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்கிறார்கள். அதனால் சுதாசேஷையன் போன்ற பலர் பட்டிமன்றங்களில் பேசுவதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டு வருகிற சூழலில் தரம் தாழாமல் தொடர்ந்து அந்த துறையில் இயங்குவது என்பது பெரிய விஷயம். கவிதை, வ வே சு அவர்களுடைய கவிதையை பற்றி வானவில் ரவி அவர்கள் சொன்னார். அதை ஒரு இரவில் 9 மணிக்கு மேல் ஒரு மெல்லிய விளக்கொளியில் நாம் அமர்ந்து அந்த புத்தகத்தை ஆனந்தமாக படித்தோமானால் ஒவ்வொரு கவிதையை படித்த பிறகும் நெடுநேரம் நாம் சிந்தனையில் ஆழ்வோம். இலந்தை ராமசாமி, இன்று வாழ்பவர்களில் இலந்தை ராமசாமி மிக முக்கியமான ஒரு கவிஞர். அவருக்கு இணையாக சொல்ல வேண்டிய இன்னொரு கவிஞர் என்று வ வே சு அவர்களை நான் சொல்வேன். கடந்த காலத்தில் மகி அற்புதமாக எழுதி கொண்டிருந்தார். மிகச் சிறப்பான பல கவிதைகளை எழுதியவர்களெல்லாம் அந்த பாரதி சுராஜினுடைய அந்த அமைப்பில் இயங்கியிருந்தார்கள். ஆனால் மரபு கவிதை அதுதான் என்றும் நிலைக்கும். இத்தனை நூற்றாண்டுகளை தாண்டி இன்றும் அந்த மரபு கவிதை வருகிறது. வானவில் ரவி அவர்கள் ஒரு தண்டலை மயில்களாட என்கிற கம்பனுடைய கவிதையை சொல்கிற பொழுது நாம் அப்படி மயக்கத்தில் ஆழ்ந்து அதை கேட்கிறோம். இன்றும் மரபு கவிதை நிற்கிறது.
மு. மேத்தா, நா. காமராசன் போன்ற ஒரு காலத்தில் ஒரு வீச்சோடு தொடங்கிய புதுக்கவிதை இன்றே பலவீனப்பட்டு போனதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? கிடுகிடுவென்று அதனுடைய தாக்கம் குறைந்து விட்டது. வரவேண்டியதுதான், புதுக்கவிதை ஒரு துறைதான். ஆனால் மரபு கவிதை ஒரு நாளும் மரணமடையாது, மரணமடையவும் கூடாது. வ வே சு போன்றவர்கள் தொடர்ந்து சிறந்த மரபு கவிதைகளை எழுத வேண்டும். அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, என் போன்றவர்களுக்கு அவரிடம் இருக்கிற ஒரு மதிப்பு, ஒரு ஆர்வம் என்ன என்றால், நான் அரசியல் பேசவில்லை, அரசியல் உங்கள் மனதில் ஓடினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களால் ஆன்மீகம் என்பதை பிற்போக்கு என்பது போல் ஒரு தொனி வந்துவிட்டது. பரணிதரன் காலமான போது நடந்த அஞ்சலி கூட்டத்தில் பரணிதரன் அவர்களை பற்றி நான் பேசுகிற போது சொன்னேன். பரணிதரன், ரா. கணபதி ஆகிய இரண்டு முக்கியமான தற்கால ஆன்மீக எழுத்தாளர்கள் இருவரும் காலமாகிற வரை எந்த விருதும் பரிசும் பெறாமல் காலமானார்கள். அப்படிப்பட்ட எழுத்திற்கு ஒரு அங்கீகாரமே நம்முடைய தமிழ்ச் சூழலில் கிடையாது. சிறந்த நாவல், சிறந்த சிறுகதை, சிறந்த கவிதை என்றெல்லாம் பரிசு கொடுக்கிறார்கள். ஆன்மீக எழுத்தை ஒரு அங்கீகரித்து யாரும் எந்த பரிசும் கொடுப்பதில்லை. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடக்கத்திலிருந்து இன்று வரை நான் ஆன்மீகவாதி தான் என்று வெளிப்படையாக தெரிவித்து கொண்டு வாழ்கிற ஒரு அற்புதமான இலக்கியவாதி வ வே சு. அந்த வகையிலும் அவரை மனமாற பாராட்ட வேண்டும். நெய்வேலி சந்தான கோபாலன் மிக அருமையாக இதில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதில் கருத்துக்களை லால்குடி ஜெயராமனுடைய புதல்வர் அவர்களெல்லாம் தெரிவித்திருக்கிற கருத்துக்களை கூர்ந்து கேட்டபோது பல காலமாக அவர்களுடெல்லாம் பழகியவன் என்ற வகையிலும் வ வே சு அவர்களை தெரிந்தவன் என்ற வகையிலும் நான் அவதானித்த ஒரு விஷயம் என்ன என்றால், அவர்கள் மனத்திலிருந்து பேசியிருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை கேட்டார்கள் என்பதற்காக ஒப்புக்காக உதட்டிலிருந்து பேசாமல் உள்ளத்திலிருந்து கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த ஆவணப்படத்தினுடைய பெரிய பலம். இது சிறப்புரை அல்ல, ஏற்கனவே சிறப்புரை அவர் நிகழ்த்தி விட்டார் என்று சொன்னேன் இல்லையா. இது கருத்துரையும் அல்ல. கருத்துரையை இதில் சொல்ல வேண்டிய பல கருத்துக்களை ஏற்கனவே ரவி அவர்களும் சொல்லிவிட்டார். ஆனால் எனக்கு இன்று வருகிற போது ஒரு யோஜனை இருந்தது. பொதுவாக நேற்று காலை வ வே சு அவர்கள் எழுதிய அவருடைய நூல்களில் மிக முக்கியமான ஒரு நூல் குவிகம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற நூல் குயில் பாட்டுக்கான அவருடைய நயவுரை விளக்க உரை. அதை பற்றி இந்த வானவில் ரவி நடத்திய அந்த பாரதியார் விழாவில் நான் பேசின மிக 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 அற்புதமான ஒரு புத்தகம். வானவில் ரவி அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருகிற இந்த பாரதியார் விழாக்களுக்காக தமிழ் நண்பர்கள் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதனுடைய உச்சம் என்று நான் நினைப்பது நேற்று பாரதியார் பாடல்களுக்கு நர்த்தகி நடராஜ் எழுதிய அந்த நடனம். அதை பார்த்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
முகத்திரையை மறைத்தல் தில்லி துருக்கரின் வழக்கம் என்று சொல்கிற பொழுது தில்லி துருக்கர் என்பதை அபிநயிக்க வேண்டும். எப்படி அபிநயிப்பது? சலாம் சலாம் என்று போட்டும் தாடி வைத்ததை காட்டியும் அபிநயித்து அப்படி அவையினர் அத்தனை பேருடைய மனங்களையும் அள்ளி தங்களுடைய பையில் போட்டுக்கொண்டு போனார்கள் அந்த சகோதரிகள். நர்த்தகி நடராஜ், அவருக்கு துணையாக இருக்கிற அந்த சக்தி என்கிற சகோதரி. இதெல்லாம் வானவில் ரவி போன்றவர்கள் செய்கிற செயல்பாடுகளால் தான் நமக்கு சாத்தியமாகிறது இல்லையா? இதெல்லாம் எங்கு கிடைக்கும்? அதுபோல் இன்றைய நிகழ்ச்சி கூட ஒரு கௌரவமான கண்ணியமான பல்லாண்டு காலமாக தமிழுக்காக உழைத்து வருகிற ஒரு அறிஞருக்கு நடைபெறுகிற ஒரு நிகழ்ச்சி. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நம் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. இவரை பற்றி சில வார்த்தைகள் பேசக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைத்திருக்கிறது. அதன் பொருட்டு இதற்கு காரணமான அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களே. சிறப்புரை அல்ல என்று சொல்லிக்கொண்டே மிக சிறப்புரை ஒன்றை ஆற்றினார் நம் முன்னே. அவரது திரு வ வே சு அவர்களது பல்வேறு முகங்களை நமக்கு காட்டினார். கவிதை, உரை, நாட்டிய நாடகம், வசனம், குவிஸ் மாஸ்டர், இசை, இப்படி அவருடைய பல்வேறு முகங்களையும் எடுத்துக்காட்டி மிக அருமையாக பேசிய திரு கிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக கருத்துரை வழங்க திரைப்பட இயக்குனர் திரு சந்துரு மாணிக்கவாசகம் அவர்கள் வருகின்றார். அவரை வ வே சு அவர்கள் அன்பு பரிசு அளித்து கௌரவிப்பார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மிக பெரும் ஆளுமைகள் வீற்றிருக்கும் இந்த அவையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த திரு கிருபானந்தன் அவர்களுக்கு நன்றி. இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கிருபானந்தன் சாரை பற்றி சொல்லணும். முதல் முறையாக அவரை பார்த்தப்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதிர்ச்சினா இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அப்படியே 95% எங்கள் அப்பா, அவரோட முக அமைப்பும் சரி, மற்ற பேசுகிற விதம் எல்லாமே அப்படியே எங்கள் அப்பாவை திரும்ப பார்க்குற மாதிரி இருந்தது. அவர்கிட்டயே சொல்லி ஆச்சரியப்பட்டேன். ஃபோட்டோ அனுப்பி விட்டேன் எங்கள் அப்பா ஃபோட்டோவை. அப்பா வந்து சமயபுரம் கோயிலில் வந்து சித்த மருத்துவராக இருந்தார், இலவச மருத்துவமனையில். நான் ஒரு தடவை திருச்சி போகிறப்ப சமயபுரத்துக்கு நேராக அந்த அம்மன்கிட்ட நேராக கொண்டு போயிடுவார். வரிசையெல்லாம் நிற்கிற பழக்கம் கிடையாது, நேராக உள்ளே கொண்டு போயிடுவார். போகிற வழியெல்லாம் என் சின்ன பையன் மெட்ராஸில் டைரக்டராக இருக்கான், மெட்ராஸில் டைரக்டராக இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டே போவார். நான் இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன், ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேரத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்படி ஒரு என்னோடய வளர்ச்சிக்காக ஏங்கிட்டு இருந்தவர். நான் படம் டைரக்ட் பண்ணும்போதோ இல்லை வசனங்கள் எழுதும்போதோ அவர் அப்பா இல்லை. அதே மாதிரி இவர் என்னை எப்படியாவது மேடையில் ஏற்றிடணுன்ட்டு ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்தார். எனக்கு ஏன்னா படங்களில் வசனம் சொல்லி கொடுத்துருவேன், நடித்து காட்டிடுவேன், எல்லாம் பண்ணுவேன். அந்த மேடை மட்டும் ஒத்து வராது எனக்கு, எங்கே இருந்தாலும் ஓடி போய் ஒளிஞ்சிருவேன். இல்லை நீங்கள் டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் இந்த படத்தை பற்றி ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்லி சார் சொன்னார். திரு எஸ் எல் நாணு சார் அவர்கள் படத்தை பார்த்தப்ப ரொம்ப எனக்கு வியப்பாக இருந்தது. ரொம்ப யதார்த்தமான ஒரு படம். வற்றாத ஊற்றுங்கிற டைட்டிலேருந்தே அது ஆரம்பிச்சிருச்சு. நான் சார் நேற்று பாரதியை கொண்டாடின வரைக்கும் அவர் வந்து அவர்கிட்ட இருந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு ஊற்று மாதிரி வந்துட்டுருக்குங்கிறத பார்த்தேன். இந்த படம் எடுத்த விதத்தை பார்த்தீங்கன்னாக்கா டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் ரொம்ப யதார்த்தமான ஒரு படம் தான். ஒரு குறிப்பிட்டு சொல்கிறணுன்னாக்கா ஒரு ஒரு கேமராமேன் ஒரு டிஆர் மாதிரி நீங்கள் வேலை பார்த்துட்டதுனால அந்த உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போயிடுச்சு. உங்கள் இஷ்டத்துக்கு சாரை மட்டும் தெளிவாக சொல்லணுங்கிற ஒரு உறுதியோடு எடுத்துட்டீங்க. இல்லைனா ஒரு கேமராமேனை கூட கூப்பிட்டு போகும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆவணப்படம் பண்ணும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அவங்கள்ட்ட விஷயத்தை சொல்லி என்ன கான்செப்டுக்காக நம்ம பண்ணுறோங்கிறத எடுத்து சொல்லி, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் லைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முன்னால் நம்ம பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னால் ஒரு ஃப்ளவரை வச்சு அதுக்கு தனியாக லைட்டிங் பண்ணி பேக்ரவுண்ட் லைட் பண்ணி சென்டர் கான்செப்டாக விட்ருவாங்க. நம்ம இப்போ சொல்கிறதே அவங்கள பற்றி தான் சொல்லிகிட்டு இருப்போம், அவங்க அதை கோட்டை விட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பியூட்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது தான். அது ஒரு அவங்க ஃப்ரேமில் தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஸோ அதை மீறி மீறி ஒவ்வொரு படம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சார் எல்லாமே அவரே பண்ணிட்டதுனால அந்த அந்த தொல்லை எல்லாம் போயிடுச்சு. அதேமாதிரி ஒரு உறுத்தல் இல்லாத ஒரு படத்தொகுப்பு. பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளை எங்கேயுமே டிஸ்டர்ப் பண்ணல. உங்களுக்கு 1 hour sir சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் பார்த்த உணர்வு சுத்தமாகவே இல்லை. அப்படியே கண்ணுக்கு நேராக பார்த்து எடுக்க வச்சுருக்காரு. கேமரா நேராக பார்க்க வச்சதுனால நம்மளை பார்த்தே அவர் பேசிகிட்டு இருக்கார். சாரும் சரி, அவரை பற்றி பேசினவங்களும் சரி, எல்லாருமே நம்மளை பார்த்தே பேசினது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் நம்ம சார்ட்டை பற்றி பேசின மாதிரியான ஒரு உணர்வு உண்டானுச்சு. அதே மாதிரி இசையும் தேவைப்படலை படத்தில். ஏன்னா இசையை பற்றியே தான் எடுத்திருக்காங்க. டாக்குமெண்ட்ரி ஒரு இசையை பற்றி தான், அதனால் அதுவும் தேவைப்படலை. சவுண்டும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஒரு நல்ல சிறப்பான ஒரு படமாக எடுத்து இதை காலத்துக்கும் என்னோடய குழந்தைங்களுக்கோ இல்லை பின்னால் வர பிள்ளைங்களுக்கு வந்து வாவேசுங்கிறது யாருங்கிறத வந்து போட்டு காட்டினதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு கேள்வியும் இல்லாத அளவுக்கு ஒரு படத்தை உருவாக்கியிருக்காரு. சார் வந்து ஒரு காத்தாடி ராமமூர்த்தி சாரோட யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்காரு நினைக்கிறேன். ஸோ ஒரு யதார்த்தமான படத்தை உருவாக்கியிருக்காரு. அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். சகலகலா வல்லவர் திரு வ வே சு அவர்களுக்கு என்னோடய வணக்கங்கள். நன்றி சார்.
நன்றி திரைப்பட இயக்குனர் திரு சந்துரு மாணிக்கவாசகம் அவர்கள் சார். இவர் கருத்துரையை அளிக்க சொன்னோம், மிக சிற்றுரையாக ஒரு உரையை அவர் உங்களோடு விரல் கோத்து குரல் சேர்த்து கொடுத்த தீங்குரலான் ஓங்கு புகழ் திரு RK Ramanathan அவர்களுக்கும் இந்த சமயத்தில் வ வே சு அவர்கள் தன் அன்பு பரிசினை அளிக்க இருக்கின்றார். குவிகம் அமைப்பாளர், சகலகலா வல்லவர், சல்யூட் சார். நானும் சார் பிரமாதமாக ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி இருக்கீங்க. Thank you. குவிகம் அமைப்பாளர், சகலகலா வல்லவர், இந்த நிகழ்வின் அனைத்து வேலைகளையும் முடிக்க முன்னின்று கவனித்த திரு கிருபானந்தன் அவர்களுக்கும் திரு வ வே சு அவர்கள் இப்பொழுது அன்பு பரிசினை வழங்க இருக்கின்றார். இப்பொழுது வாங்கி கொண்டிருப்பவர் திரு கிருபானந்தன் அவர்கள். அடுத்தபடியாக திரு RK Ramanathan. இதில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறது இவர் தான். மிக அருமையாக கொடுத்திருக்கிறார். நன்றி திரு RKR sir. இப்பொழுது ஏற்புரையை திரு நாணு அவர்கள் வழங்குவார்கள்.